கொஞ்ச நாளா தொடர்ந்து மழை பெய்யறதால எங்க பார்த்தாலும் சேறு சகதியுமாவே இருக்குது. அதுல நடக்கிறதால நிறைய பேர் கால்ல சேற்று புண் வருது. இது மாதிரி கால்ல சேற்று புண் வர காரணமே மண்ணுல உள்ள பூஞ்சைகள் தான். இந்த சேற்று புண் கால்ல வந்தாலே அரிப்பும் எரிச்சலும் அதிகமாயிடும். இப்ப நானும் இந்த மழை காலத்துல வரக்கூடிய சேற்று புண்ணை சரி செய்யக்கூடிய ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை தான் சொல்லி தர போறேன். இப்ப நீங்க பாக்குற அந்த செடியோடைய பேர் தான் மணத்தக்காளி செடி. இந்த மணத்தக்காளி செடியை வச்சு வயிற்றுல இருக்கிற புண்ணையும் வாயில இருக்கிற புண்ணையும் சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த மணத்தக்காளி செடியோடைய இலையை பயன்படுத்தி சேற்று புண்ணை கூட சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? அதுக்கு முதல்ல அந்த செடியில இருந்து இது மாதிரி கொஞ்சோண்டு இலையை பறிச்சு நல்லா உள்ளங்கையில கசக்கி அதோடைய சாரை சேற்று புண்ணு இருக்கிற இடத்துல விடணும். அப்படி அந்த மணத்தக்காளி இலையோடைய சாரை விடுறதால அந்த சேற்று புண்ணால ஏற்படுற அரிப்பும் எரிச்சலும் சரியா போயிடும். நீங்க யாரெல்லாம் அந்த மணத்தக்காளி செடியை வச்சு இது மாதிரி சூப்பர் ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம அந்த மண்ணெண்ணெயை பயன்படுத்தி கூட நம்ம காலில் வர சேற்று புண்ணை சரி பண்ணலாம். அதுக்கு முதல்ல கொஞ்சோண்டு மண்ணெண்ணெய் எடுத்து எந்த காலில் சேற்று புண்ணு இருக்குதோ அந்த காலோடைய விரல் இடுக்குல இது மாதிரி கொஞ்சோண்டு மண்ணெண்ணெயை விடணும். இது மாதிரி தொடர்ந்து காலையிலையும் மாலையிலையும் ரெண்டு வேளை விட்டாக்கா எப்படியாப்பட்ட சேற்று புண்ணா இருந்தாலும் ஒரே நாள்ல சரியா போயிடும். இது மாதிரி காலில் வர சேற்று புண்ணை சரி செய்யறதுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்கு. அதையும் நான் ஏற்கனவே வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். வேணும்னாக்கா அதையும் போய் பாருங்க.